அவருடைய சட்டமன்ற தொகுதியான கொளத்தூர் பகுதியில் ஒரு மிக சிறந்த கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற எவர்கிரீன் புருஷோத்தமன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய திரு டாக்டர் ஐசரி கணேஷ் அவர்கள் இங்கே பேசும்போது இந்த பல்கலைக்கழகத்தின் வரலாறு குறித்து மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார். 1992ஆம் ஆண்டு ஒரு 36 மாணவர்களுடன் தொடங்கப்பட்டது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் இந்த பல்கலைக்கழகத்தின் வேர் பிடித்திருக்கிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி, அடுத்த மாதம் கூட துபாயில் கால் பதிக்கவிருக்கிறோம் என்கின்ற ஒரு சிறப்பான செய்தியினை இங்கே மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இதுவரை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிற கல்வி நிறுவனங்களின் எண்ணிக்கை 25, எங்களுடைய இலக்கு 100 என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயம் அந்த 100 இலக்கை அவர் நிச்சயம் எட்டுவார். ஆனால் அதற்கும் மேலான ஒரு செய்தி, ஆண்டுக்கு 1000 மாணவர்களை இலவசமாக நாங்கள் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்வது உண்மையிலேயே நாம் பாராட்டவும் போற்றவும் வேண்டிய ஒரு மிக மகத்தான காரியம். ஏனென்றால் கீழ்மட்டத்திலிருந்து அடிமட்டத்திலிருந்து வந்தவர்களுக்குத்தான் அடிமட்ட மக்களின் உணர்வுகள் புரியும், அவருடைய நிலை தெரியும். எனவே அந்த வகையில் பெருமதிப்பிற்குரிய திரு ஐசரி கணேஷ் அவர்களை நான் நீண்ட நாட்களாக அறிவேன். சாதாரணமாக தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு என்பது இன்றைக்கு அவருடைய கடுமையான உழைப்பின் காரணமாகவும் அவருடைய நேர்மையான பணித்திறன் காரணமாகவும் இன்றைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து உலக அளவில் ஒரு 25 கல்வி நிறுவனங்களை பெற்றிருக்கிற ஒரு மகத்தான அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே விருதுகள் வழங்குவது என்பதும் விருதுகள் வாங்குவது என்பதும் ஒரு தனி கலை. விருது யார் வேண்டுமானாலும் கொடுத்தால் வாங்கி கொண்டால் அதற்கு பெயர் பெரிய அளவில் விருதாக இருக்க முடியாது. அதுவும் இப்பொழுது சமூகத்தில் விருதுகள் வழங்குபவர்கள் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு விருதுகள் வழங்குகிற அந்த நிகழ்ச்சியும் நாம் பார்க்கிறோம். ஆனால் திரு ஐசரி கணேஷ் அவருடைய இந்த நிறுவனம் உழைப்பால் உயர்ந்த நிறுவனம் என்பதையும் கடந்து கடந்த காலங்களில் சமூக சேவையாற்றுவதிலும் ஒரு முன்னணி நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனம், அதையும் கடந்து இன்றைக்கு பல்வேறு கல்வியாளர்களை உலகுக்கு தந்து கொண்டிருக்கிற நிறுவனம், இப்படி பல விஷயங்களை இந்த வேல்ஸ் பல்கலைக்கழகத்தோடு இணைக்கலாம். அந்த வகையில் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு இந்த விருதுகள் என்பது இப்பொழுது வழங்கப்படுகிறது. ஏறத்தாழ 46,000 மாணவர்களை கொண்டிருக்கிற ஒரு அமைப்பாக இது இருக்கிறது. 7,700 ஆசிரியர்களை இங்கே இந்த அமைப்பில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அவர் இங்கே சொன்னதைப் போல விசாட், திருநங்கைகள் ஸ்காலர்ஷிப், இலங்கை தமிழ் மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப், ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப் என்று பல்வேறு வகைகளில் கல்வி உதவித் தொகைகளை வழங்கி இந்த அமைப்பு இன்றைக்கு பெரிய அளவில் பாராட்டுக்குரிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் 2019 தொடங்கி 2022 வரை ஒரு 3 ஆண்டு காலம் உலகையே உலுக்கிய அந்த பேரிடர், கொரோனா பேரிடர் காலத்திலும் இந்த பல்கலைக்கழகத்தின் சார்பில் நம்முடைய காவல்துறை, செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் என்று முன்கள பணியாளர்கள் ஒரு 300 பேருக்கு இலவசமாக இடங்களை தந்து அவருடைய குழந்தைகள் படிப்பதற்கு வாய்ப்பளித்த நிறுவனம் என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் நாம் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. காரணம், ஓரிருவருக்கு உதவி செய்பவர்களே அதை பக்கம் பக்கமாக விளம்பரப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் கொரோனா பேரிடர் காலத்தில் ஒரு 300 மாணவர்களுக்கு இலவச கல்வியை தந்திருக்கின்ற இந்த மகத்தான சாதனை என்பது சாதாரணமான ஒன்றல்ல. அவர் இங்கே பேசும்போது சொன்னார், திருநங்கைகளுக்கும் நாங்கள் உதவி கொண்டிருக்கிறோம் என்று. திருநங்கைகள் இன்றைக்கு எந்த அளவுக்கு எல்லா துறைகளிலும் புகழ்கொடி நாட்ட தொடங்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் PhD சேர்க்கையில் திருநங்கைகளுக்கு இலவச சேர்க்கை என்று ஒரு திட்டத்தை அறிவித்து இந்த பல்கலைக்கழகம் அதையும் செய்து கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். இங்கே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஒரு ஆசிரியர் அவர்கள் சொன்னதைப் போல சாதனைகள் செய்வதையே ஒரு வேலையாக கொண்டிருக்கிற அமைப்பாக இது இருந்து கொண்டிருக்கிறது. டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் வேல்ஸ் குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர் வருண் தாக்கூர் என்பவர் கலந்து கொண்டு இந்த பல்கலைக்கழகத்திற்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். இது மட்டுமல்ல, 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப் பெற்று விளையாட்டுக்கான அந்த உதவித்தொகையை பெற்று பயின்று கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற வகையில் இங்கே பாராட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஒரு மகத்தான நிறுவனம், ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி அமைப்பு இன்றைக்கு விருதுகள் தருகிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். இப்பொழுது விருது பெறுபவர்களுக்கும் ஒரு பெரிய அளவிலான மனநிறைவு இருக்கும். இந்த விருதை நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிற நிறுவனங்களில், உங்களுடைய அலுவலகத்தில், உங்களுடைய வீட்டில் இதை விருதை வைத்து தினந்தோறும் பார்க்கிற போது வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலிருந்து நாம் விருதை பெற்றிருக்கிறோம், ஒரு தகுதியான அமைப்பு தகுதியானவரை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்தில் தந்த விருதாக இதை நாம் பார்க்கிறோம் என்று தினந்தோறும் பார்த்து மகிழ்ச்சி அடையலாம். அந்த அளவுக்கு இந்த விருதுகள் என்பது உங்களுக்கு ஒரு வாழ்நாள் பெருமை அளிக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாகவே ஆசிரியர்கள் என்பவர்கள் எந்த அளவுக்கு இன்றைக்கு அவர் இங்கே ஒரு பெரிய பட்டியலை சொன்னார். APJ Abdul Kalam உள்ளிட்ட உலக தலைவர்கள் எவ்வளவு பேர் ஆசிரியர்களாக இருந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான கண்டுபிடிப்பாளர்களாக இருந்தாலும் அறிவியல் ஒரு அறிவியல் அறிஞர்களாக இருந்தாலும், குடியரசுத் தலைவர் போன்ற உயர் பதவியில் இருந்தவர்களாக இருந்தாலும் கூட, ஆசிரியர்களாக இருந்தவர்கள் அந்த இடத்திற்கு எப்படி முன்னேறி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை சொன்னார். எனவே மாணவர்களை உருவாக்குவது என்பது மட்டுமல்ல, அந்த ஆசிரியர்களே உலகுக்கு எடுத்துக்காட்டாகவும் விளங்கி இருக்கிறார்கள் என்பதை இங்கே பெருமதிப்பிற்குரிய திரு ஐசரி கணேஷ் அவர்கள் இங்கே எடுத்துச் சொன்னார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளாக இருந்தாலும், அரசு உதவி பெறுகிற பள்ளிகளாக இருந்தாலும், அரசின் பகுதி அளவிலான உதவி பெறுகிற பள்ளிகளாக இருந்தாலும், அல்லது தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய அளவில் கல்வி சேவையை ஆற்றி வருகிறார்கள். அண்மையிலே கூட நம்முடைய பெருமதிப்பிற்குரிய திரு நந்தகுமார் அவர்கள் பேசும்போது சொன்னார், இந்த ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய திரு நாகராஜன் அவர்கள் பேசும்போது இங்கே சொன்னார்கள், ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர்களுக்கு விருது வழங்குகிற நிகழ்ச்சியில் நானும் தொடர்ச்சியாக கலந்து கொண்டு வருகிறேன். கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நிகழ்ச்சிகள், அதேபோல் பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்தில் நடைபெறுகிற அந்த நிகழ்ச்சிகளில் நான் தொடர்ச்சியாக கலந்து கொண்டு வருகிறேன். சென்னையில் நடைபெறுகிற பள்ளி கல்வித்துறை நிகழ்ச்சியாக இருந்தாலும், உயர்கல்வித்துறை நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் நான் விடாமல் கலந்து கொள்கிற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். மருத்துவத்துறைக்கு பொறுப்பேற்றிருந்தாலும் பள்ளி கல்வித்துறையில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை நான் பெருமை மிகுந்த நிகழ்ச்சியாகவே கருதுகிறேன். காரணம், இந்த ஆசிரியர்களை பாராட்டுகிற நிகழ்ச்சியாக இருந்தாலும், மாணவர்களுக்கு அந்த மாணவர்களை பாராட்டுகிற அந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், பள்ளிகளில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்று செல்லுகிற அந்த இளைய சமுதாயத்தினரை பாராட்டுகிற நிகழ்ச்சியாக இருந்தாலும், உண்மையில் அதில் பங்கேற்பது என்பது என்னுடைய வாழ்நாள் கடமையாகவே நான் கருதி அதை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் திரு ஐசரி கணேஷ் அவர்கள் இன்றைக்கு ஒரு 1000 ஆசிரியர்களுக்கு பாராட்டு விருது வழங்கப்படுகிறது என்று சொன்னவுடன் உண்மையிலேயே கரும்பு தின்ன கூலியா என்று கேட்பதை போல நான் உடனடியாக ஒத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். காரணம், இந்த ஆசிரியர் பெருமக்களை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. தமிழக அரசை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கல்வித்துறையில் செய்து கொண்டிருக்கிற மகத்தான சாதனைகள், பேராசிரியர் அன்பழகனார் பெயரால் கல்வி மேம்பாட்டு திட்டம், அந்த திட்டத்தின்படி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அரசு பள்ளிகளில் கூடுதல் வகுப்பறைகளை கட்டுவது அல்லது சிதிலமடைந்த கட்டிடங்களுக்கு மாற்றாக புதிய கட்டிடங்களை கட்டித் தருவது, இப்படி பல விஷயங்களை செய்து இன்றைக்கு தமிழ்நாட்டின் கல்வித்துறை வரலாற்றில் ஒரு மகத்தான புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் தொடக்க கல்வி பயில்கிற மாணவர்கள் ஏறத்தாழ 21 லட்சம் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு மகத்தான திட்டமாக தமிழ்நாட்டில் ஒரு புரட்சிகரமான திட்டத்தை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி மதிய உணவு திட்டம் பகல் உணவாகி சத்துணவாகி இன்றைக்கு பெருமதிப்புக்குரிய சர் பி.டி. தியாகராயர் தொடங்கி பெருந்தலைவர் காமராஜர், நம்முடைய டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரை தொடர்ந்து அந்த உண்மையிலேயே சத்துள்ள உணவாக இருக்க வேண்டும் என்ற டாக்டர் கலைஞர் அவர்கள் முட்டையுடன் கூடிய சத்துணவு. இப்படி அந்த சத்துணவு என்று எடுத்துக்கொண்டால் அது பகல் உணவு, மதிய உணவு, சத்துணவு என்று 3 பெயர்களால் மாறி மாறி வந்தது. சர் பி.டி. தியாகராயர் அவர்களால் சென்னையில் முதன் முதலில் தொடங்கப்பட்டு, பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் அது தமிழ்நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்டு, அதைத் தொடர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அந்த திட்டம் தமிழ்நாட்டில் ஒரு புகழ்பெற்ற திட்டமாக மாறி, அதைத் தொடர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சத்துணவு என்றால் தமிழ்நாட்டில் உண்மையிலேயே சத்துள்ள உணவை தர வேண்டும் என்று வாரத்திற்கு 5 முட்டை, முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கு வாழைப்பழம் என்று அந்த திட்டத்தை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் உலக புகழ்பெற்ற திட்டமாக ஆக்கி காட்டினார்கள். எனவே அந்த திட்டத்திற்கு 4 பேரை நாம் எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் காலை உணவு என்கின்ற இந்த மகத்தான திட்டம் உலகத்திற்கே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய ஒரே பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த காலை உணவு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இங்கே தொடங்கி வைத்ததற்கு பிறகு இப்பொழுது பல்வேறு மாநிலங்கள் அதை தொடரவிருக்கிறார்கள், தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை காட்டிலும் இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு, இலங்கையிலும் கனடாவிலும் பல்வேறு நாடுகளிலும் கூட இந்த காலை உணவு திட்டத்தை அங்கே செயல்படுத்துகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் புதுமை பெண் என்கின்ற ஒரு திட்டம், அரசு பள்ளிகளில் 6 முதல் 12 வரை படித்த மாணவிகளுக்கு இன்றைக்கு உயர்கல்விக்கு செல்லுகிற போது மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிற மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் என்கின்ற அந்த திட்டத்தின்படி கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 4,80,075 மாணவிகளுக்கு இன்றைக்கு அந்த மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிற அந்த திட்டம் என்பது இப்பொழுது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல் நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டம், பள்ளிகளில் படித்த மாணவர்கள் அடுத்து என்ன படிப்பது, எந்த மாதிரியான திறன் மேம்பாட்டு பயிற்சியை பெறுவது, இந்த மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட் போன்ற பல்வேறு பயிற்சிகளை தந்து அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் பெற்றுத் தருகிற அந்த மகத்தான திட்டம் நான் முதல்வன் என்கின்ற திட்டம். அந்த திட்டத்தின்படியும் கூட கடந்த 2 ஆண்டுகளில் 28 லட்சம் இளைஞர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள். மாணவிகளுக்கு மட்டுமே புதுமை பெண் என்கின்ற திட்டத்தின் மூலம் 1000 ரூபாய் தந்து கொண்டிருப்பதை பார்த்து மாணவர்களும் சார்பிலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 20 நாட்களுக்கு முன்னால் கோவையில் தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தின்படி இனிமேல் மாணவர்கள் ஏறத்தாழ 3,28,000 மாணவர்களுக்கு 360 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இனிமேல் மாணவர்களுக்கும் மாதந்தோறும் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உயர்கல்விக்கு வழங்கப்படும் என்று அறிவித்து அந்த திட்டத்தையும் இந்த ஜூலை மாதத்திலிருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அரசு பள்ளிகளை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறாயே என்று நீங்கள் கேட்கக்கூடும். அது மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் எவ்வளவு பேர் படிக்கிறார்களோ அதே அளவுக்கு 50% அரசு பள்ளிகளில் படிப்பவர்கள் என்றால் 50% தனியார் பள்ளியில் படிக்கிற மாணவர்களும் இருக்கிறார்கள். எனவே ஏறத்தாழ 22 லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு அவர்கள் அத்தனை பள்ளிகளையும் ஒருங்கிணைத்து இந்த பள்ளிகளில் சிறந்து 100க்கு 100% வெற்றி பெற்ற தனியார் பள்ளிகளை பாராட்டுகிற வகையிலேயும், இந்த பள்ளிகளில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களை ஊக்கப்படுத்துகிற வகையிலேயும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த 10 நாட்களுக்கு முன்னால் ஜவஹர்லால் நேரு அந்த விளையாட்டு அரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தி தமிழ்நாட்டின் வரலாற்றில் முதன் முறையாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளையும் ஊக்கப்படுத்த உற்சாகப்படுத்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அவர்களுக்கும் பாராட்டு விழா நடத்தினார்கள். இப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை கல்வித்துறையை மேம்படுத்துவதற்கு, கல்வித்துறையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு இப்படிப்பட்ட பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார் என்றாலும், நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐசரி கணேஷ் அவர்கள் சொன்னதை போல ஆசிரியர்களாகிய நீங்களும் அதில் மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பை செலுத்தி வருகிறீர்கள். எனவே அரசின் சார்பில் மட்டுமே நல்லாசிரியர் விருது கொடுத்து பாராட்டுவது என்பதையும் கடந்து இது போன்ற பல்கலைக்கழகங்களும் நல்லாசிரியர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு விருதுகள் தருவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதுவும் 1000 பேருக்கு ஒரே அரங்கில் வைத்து விருதுகள் தருவது என்பது அநேகமாக ஐசரி கணேஷால் தான் முடியும் என்பதை இங்கே இப்பொழுது நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஆசிரியர்கள் என்பவர்கள் ஒரு மகத்தான சாதனையாளர். பொதுவா நானும் ஒரு இன்னைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையில ஒரு பாதி சைதாப்பேட்டை மக்கள் என்னை ஆசிரியர் என்று அழைப்பார்கள். நீங்க கேட்கலாம், நீங்க அட்வொகேட் தானே, எப்ப ஆசிரியர் ஆனீங்கன்னு. 78, 79, 80களில் சைதாப்பேட்டையில நான் சூரியம்மன் பேட்டை தெருன்னு ஒரு தெரு, அந்த தெருவில் செல்வ விநாயகர், சித்தி புத்தி செல்வ விநாயகர்னு ஒரு ஆலயம், அந்த கோயில் வளாகத்துக்குள்ள ஒரு டியூஷன் சென்டர் வச்சிருந்தேன், MS மணி டியூஷன் சென்டர்னு. நான் அந்த டியூஷன் சென்டர்ல வெளியில ஹைகோர்ட்ல ஒர்க் பண்ணுவேன். முடிச்சுட்டு அங்க வரும்போது ஈவினிங் ஹவர்ஸ்ல டியூஷன் நடத்துவேன். ஒரு 200 மாணவர்கள் அங்கே படிச்சாங்க. அந்த 200 மாணவர்களுக்கு நான் ஆசிரியராக இருந்து மாலை நேரங்களில் கல்வி பயிற்றுவித்தேன். இது வந்து தொடர்ச்சியாக ஒரு 3-4 ஆண்டுகள் செய்தேன். இதுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதுக்கப்புறம் எவ்வளோ அந்த வேற நிலைகள் மாறினாலும் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக ஒரு 3-4 முறை, வணக்கத்துக்குரிய மேயராக 2 முறை, சட்டமன்ற உறுப்பினர், மேயர், இப்போ அமைச்சர், இது எல்லாத்தையும் கடந்து சைதாப்பேட்டையின் அந்த அப்பாவு நகர், சூரியம்மன்பேட்டை தெரு, அந்த ஜோன் சாலை, அந்த கிழக்கு ஜோன் சாலை போன்ற பகுதிகளில் போகிற போது வாங்க வாத்தியார் சார்னு தான் கூப்பிடுவாங்க. அமைச்சர் வராரு, மல்லையா வராருலாம் கூப்பிட மாட்டாங்க, வாங்க வாத்தியார் சார். அதுல கிடைக்கிற சந்தோஷங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய மிகப்பெரிய அளவிலான ஒரு மகிழ்ச்சி. அது இது இளம் பிராயத்திலிருந்து அந்த பயிற்றுவிப்பவர்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி. அதே மாதிரி ஆசிரியர்களுக்கும் மாணவர்கள் எந்த நிலைக்கு போனாலும் ஆசிரியர்களை மதிப்பார்கள் என்பதற்கு நாம் நிறைய உதாரணங்களை சொல்லலாம். நான் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு குக்கிராமத்தில், விளக்கு வசதியே இல்லாத ஒரு குக்கிராமத்தில் தான் 5வது வரை படித்தேன். அப்பொழுது எனக்கு ஆசிரியராக இருந்தவர் ராஜாராம் ரெட்டிங்கிறவர். அந்த ராஜாராம் ரெட்டி நான் வந்து மேயர் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஷால் எடுத்துட்டு போயிட்டு சித்தூருக்கு அந்த பக்கம் புல்லூர்னு ஒரு வில்லேஜ், அங்கே சந்தப்பேட்டைன்னு ஒரு இடத்துல அவர் ரிட்டையர்ட் ஆகி ஒரு தனியார் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டு அவருக்கு போயிட்டு சால்வை போட போனேன். அவர் அந்த ஊரையே கூட்டிட்டார். என் கையில படித்த மாணவன் இன்னைக்கு சென்னைக்கு மேயரா இருக்கான், எனக்கு சால்வை போட வந்திருக்கிறான்னு சொல்லி ஊரையே கூட்டிட்டார். அவர் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் அவங்க வீட்டுல இருந்து ஒரு ஃபோன் வந்தது. அது மாதிரி இறந்துட்டாரு, வயது மூப்பு தான், இறந்துட்டாரு, அவர் இருக்கிற வரைக்கும் உங்க பேரை எப்போ பார்த்தாலும் சொல்லி இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நான் இங்கிருந்து அந்த கிராமத்துக்கு போய் அவருடைய அந்த இறுதி சடங்கில் முழுமையா இருந்துட்டு வந்தேன். அது எதுக்கு சொல்றேன்னா, ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்களை நல்ல மாணவர்களும் என்றைக்கும் மறக்க மாட்டார்கள், நல்ல மாணவர்களை எந்த நல்ல ஆசிரியரும் என்றைக்கும் மறக்க மாட்டார்கள் என்பதற்கு தமிழ்நாட்டில் பல்வேறு உதாரணங்களை சொல்லலாம். இது கூட ஒரு குறிப்பு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல ஆசிரியர்கள் பயிற்றுவிக்கும் முறையே ரொம்ப வித்தியாசமான முறைகளில் எல்லாம் அரசு பள்ளிகளில் பயிற்றுவிக்கும் முறை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு நடுநிலை பள்ளியில இடைநிலை ஆசிரியர் ஒருவர் தாமஸ் ஆண்டனிங்கிற ஒரு ஆசிரியர் பொம்மலாட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு பாடங்களை நடத்துகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ஒரு சுதா என்பவர் பழைய செயல்வழி கற்றல் அட்டையின் மூலம் வகுப்பறையை அழகுபடுத்தி வகுப்பறையை வண்ணமயமாக மாற்றி மாணவர்களுக்கு பாடம் நடத்துகிறார். அந்த மாதிரியான சாதனையை செய்து வருகிறார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் வாசுகி என்பவர் வாழ்க்கை கல்வியும் அனுபவ பயிற்சி மூலம் கற்பித்து மாணவர்களை உணரச் செய்கிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே ஆசிரியர்களை பொறுத்தவரை இந்த அளவுக்கு தங்களுடைய வீட்டு தங்கள் குழந்தைகளுக்கு எந்த மாதிரி கற்பித்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்களோ அந்த மாதிரியெல்லாம் வகுப்பறைகளில் அந்த மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கும் பணியினை செய்து வருகிறார்கள். நேற்றைக்கு மாலை நான் ஒரு திரைப்படம் பார்த்தேன். அந்த படத்தை சொன்னால் ஏதோ நான் ப்ரமோட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த படத்துல கூட ஒரு ஆசிரியர் பாட்டு நடனமாடி மாணவர்களுக்கு நடனத்தை கற்றுக் கொடுப்பார். நல்ல படம். இப்போ எப்படி நீங்கள் எப்படி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூட அந்த படம் எதுன்னு புரிஞ்சிருக்கும். அந்த நடனம், அந்த ஒரு நடன போட்டியில் நாளைக்கு பங்கெடுத்துக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆசிரியர் நடனமாடி அதை கற்றுக் கொடுப்பாங்க. அது ஒரு ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு. எப்படி ஒரு 2-3 நாள் டிவிலெலாம் பெரிய அளவில் வரும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி அது எதுக்கு சொல்றேன்னா, நல்ல ஆசிரியர்கள் அந்த மாணவர்களுக்கு அந்த பயிற்றுவிக்கும் விதம் இன்னைக்கு வந்து மாறுபட்ட வகையில் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் உங்களை இவர் 1000 பேரை அடையாளம் கண்டிருப்பது என்பதே ஒரு தனிக்கலை. தமிழ்நாடு முழுக்க நான் கூட முதல்ல இந்த தேதி அவர் வாங்கின உடனே அவர் கையில ஒர்க் பண்றது 7700 ஆசிரியர்களுக்கு யாருக்கோ விருது தர போறான்னு நினைச்சேன். அப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாரு, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நல்ல ஆசிரியர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து இங்கே விருது வழங்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே அவருடைய இந்த முயற்சிக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். வருகை தந்த விருதுகளை பெறவிருக்கிற நீங்கள் அனைவருமே இன்றைக்கு இந்த சமூகத்தின் மிகப்பெரிய தூண்கள். உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.